ஆகணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவ்வளோ தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களை தகுதியானவங்க காட்டுறதுக்கு உங்கள் குரூப்பிசமும் கனி பாட்டிலு, கனி வேஷம், கனி ராஜமாதா அப்படின்னு உங்களை சோஷியல் மீடியா ஃபுல்லாக என்னவா இருக்குன்னு வெளில வந்து பார்த்துக்கோங்க உங்கள் தகுதி என்னன்னு. ஓகேவா? அப்போது வினோத் வந்து பேசுறது, வினோத் வேஸ் திவாகர் விஷயங்கள் வரும்போது கேஸ்ட் விஷயம்லாம் பேசுறது, தகுதி தராதரம் பேசும்போது மீட்ரு வச்சுட்டு தான் இவர் பழகுவார், இவருக்கு வந்து தராதரம் பார்த்து தான் பழகணும்லாம் திவாகரை கேள்வி கேட்ட அதே விஜேஎஸ் இப்போ கனி கேட்ட இந்த வார்த்தையும் பேசுவாங்களா? என்ன தகுதி கனி அவங்க கூட பழகிறதுக்கு வேணும்? எங்களுக்கு பிபி கண்டஸ்டன்ஸ்னு உள்ள இருக்க எல்லாரும் ஒன்று தான். அப்போது கலைக்கு என்ன தகுதி இருந்தது அந்த ஷோக்கு வர்றது? சோஷியல் மீடியா ஃபுல்லாக ஏமாத்திட்டு. அரோராக்கு என்ன தகுதி இருக்குது இந்த மாதிரி ஒரு பொண்ணுங்க இருக்கிற ஷோவில் அந்த பொண்ணை கொண்டு வந்து விட்றதுக்கு? ஃபாலோவர்ஸ் இருக்குன்னு தானே? ஓகேவா? அப்புறம் இவருக்கு திவாகருக்கு என்ன தகுதி இருக்குது சோஷியல் மீடியாவில் அவர் பண்ண வேலைக்கு அப்புறம் அவர் இங்கே வந்து இருக்கிறதுக்கு? அது விட்டாங்கல்ல. அப்போ அவங்களுக்கெல்லாம் இல்லாத தகுதி நீங்கள் வந்து பாருக்கு இருக்கான்னு கேட்குறீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை உங்கள் கூட இந்த கேம் ஆடுறதுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு மீன் பண்ணுறீங்களா? அப்போ நீங்கள் என்னவா பாருவை நினைக்கிறீங்க, இல்லை உங்களை நீங்கள் என்னவா நினச்சிருக்கீங்கன்னும் போது உங்கள் பொய்ஷி தெரியுது, ரைட்டா? அந்த வார்த்தையை யாருக்குமே அந்த வீட்டில் யாரை பார்த்து சொல்கிறதுக்குமே தகுதி இல்லை. அந்த தகுதியை டிசைட் பண்ணுறது பிபி டீம் தான், நீங்கள் கிடையாது. ஓகேவா? அப்போ ரெண்டாவது வாட்டி அந்த பொண்ணை பார்த்து நீங்கள் அந்த வார்த்தை கேட்குறீங்கன்னா அதுவுமே ஒரு பொண்ணை பர்சனலாக அப்படி வந்து பேசுறது சரி கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அப்போ திவாகர் சொன்னது தப்பு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா அப்போ கனி சொன்னதும் தப்புன்னு நீங்கள் கொஸ்டின் பண்ணணும். இன்னொன்று அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, வக்ர விக்ரம்ன்ற வார்த்தை வீக்கெண்டில் பேசப்படும், தப்பு சரின்னு இவங்க பேசுகிறாங்க. இல்லை அப்படி வந்து பாரு சொல்லியிருக்க வேணான்னா, பாரு முகத்துக்கு நேராக தான் எல்லாரையும் திட்டுறாங்க, பின்னாடியும் பேசுகிறாங்க. ஆனால் முன்னாடி பேசாத எதையும் பின்னாடி பேசலை, முன்னாடியும் பேசுகிறாங்க பின்னாடியும் பேசுகிறாங்க. உங்களுக்கு யாருக்கும் அந்த பொண்ணு முன்னாடி பேச தைரியம் இல்லை. அப்போ அதே விக்ரமோ வக்ர விக்ரமோ நக்கல் விக்ரமோ விக்கல் விக்ரமோ எந்த விக்ரமா இருக்கட்டும், அந்த பொண்ணு கழுத்துல இன்னும் கழுத்து கீழே நல்லா மிதிச்சிருக்கணும்டா. அவ வாங்கினது வீரத்தழும்பு, பார்வை பார்த்து யாரும் பாவம்லாம் படக்கூடாது அப்படின்னு சொல்லி கமருதீன் கிட்ட எல்லாம் போனார். அந்த கண்ணில் அடிப்பட்டப்போ கமருதீன் போய் அங்கங்க பேசுறப்போ சொல்லுவான், நீ பாரு ஃபைட்டர்டா, அவளெல்லாம் நீ பாவெல்லாம் பார்க்கவே கூடாது, அவெல்லாம் பாவமே பார்க்க கூடாது. சபரி கிட்ட போய் நீ கழுத்து கீழே மிதிச்சிருக்கணும்டா, இன்னும் நல்லா மிதிச்சிருக்கணும்டா, நான்லாம் இன்னும் அடிச்சு விளையாடி இருப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு பேரு வன்மம்னா அதை தான் அந்த பொண்ணு மீன் பண்ணுது வக்ரோன்னு. அவ்வளோ வெஞ்சன்ஸ் உள்ள இருக்கு, உள்ள ஒன்னா வெளியில ஒன்னா இருக்கன்னு. முன்னாடி நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இல்லைன்னா வந்து இப்போ 2 நாளா நீ முன்னாடியே அதை தான் பண்ற, மார்க் பண்ற, அசிங்கமா பண்ற, பாடி ஷேமிங் உன்னை யாரும் பண்ணக்கூடாதுன்ற, நீ அதை தான் அந்த பொண்ணுக்கு பண்ற, அதுவும் ஒரு பொண்ணை பண்ற, ரைட்டா? அவ்வளோ பெரிய உடம்பை வச்சுக்கிட்டு நீ ஒரு பொண்ணை பண்ற. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அந்த பொண்ணுக்கு கண்ணில் அடிபட்டுச்சு, அதை இது வரைக்கும் அந்த பொண்ணு விக்டிம் கடை எங்கேயும் ப்ளே பண்ணலை. அந்த சபரி அவன் வந்துட்டு அவ்வளோ பாடி பில்டரோ புல்டோசரோ ஏதோ ஒன்று அவன் இடிச்சப்ப அந்த எல்போ அட்டாக்கை அவன் வந்து எந்த இடத்துலையுமே வந்துட்டு அது வந்து பண்ணது ஹர்ட் ஆயிடுச்சுன்னு தான் சொன்னாலே தவிர நான் உன்னை வந்து ரெட் கார்டு அளவுக்கு கொண்டு போவேன், இல்லை நீ இது பண்ணியிருக்க கூடாதுன்ற ஹாஷாக பேசல. ஹர்ட் ஆயிடுச்சுன்னா நீ ஜென்யூனாக ஒரு சாரி கேட்டிருந்தா அந்த பொண்ணு விட்டுருக்கும், நீ கேட்க மாட்டேற. அதுலேயும் நீ கேமரால போய் என்ன அவங்க அம்மா கிட்ட அந்த பொண்ணு பேசுது ஒரு இடத்துல, நான் வந்து ஓகேவா தான் இருக்கேன், எனக்கு கண்ணு ஓகேவா இருக்கு, நான் ரெடிமான்னு சொல்லி நான் வந்து திருப்பி திருப்பி இந்த கேம் ஆட என்ன நான் ரெடி ஆகிட்டு வந்துருவேன், நீ கவலைப்படாத அப்படின்னு அந்த குயின் டாஸ்க்கெல்லாம் சொல்லும் போது அவன் சொல்றான் சபரி பக்கத்துல இருந்து, அம்மா நான் உங்ககிட்ட கூட சாரி கேட்குறேன், வெளில வந்தால் நான் அவகிட்ட கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது அதுக்கு பேர் என்ன? நீங்கள் அவங்க அம்மாகிட்டே போய் கேட்டால் அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்க? அடித்தது நீ ஏன் பொண்ணை, வலிச்சது அவ, அந்த இடத்துல அந்த சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணது அவ, அந்த வலியை ஃபேஸ் பண்ணது அவ, நீ அவகிட்ட ஜென்யூனா சாரி சொல்லி என்கிட்ட ஏன் சொல்றன்றது தான் ஒரு அம்மாவோட வலியாவோ ஒரு அம்மாவோட ஆதங்கமாவோ இருக்கும். ஆனால் நீ கேமரால என்ன சொல்ற, அவகிட்ட கேட்க மாட்டேன்னு சொல்ற. அப்போ உங்களுக்கு எவ்வளோ ஈகோ, மேல் ஈகோ அங்கே இடிக்குது, மேல் சாவனிசம் அங்கே இடிக்குது. நீங்கள் எவ்வளோ உங்கள் ஈகோ சாட்டிஸ்ஃபை பண்ண அந்த கேம் ஆடுறீங்க ஒரு பொண்ணுக்கிட்ட அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ வக்ர விக்ரம்னு பாரு சொன்னதை தப்புன்னு சொல்லி விஜேஎஸ் கேட்டால் அதே இடத்துல பாருவை பின்னாடி கழுத்தில் மிதிச்சிருக்கணும்னு சொன்னதோ இல்லை அவருக்கு என்ன சொல்றது, அவ கண்ணுக்கு அடிப்பட்டப்பறம் தான் அவ கண்ணு அழகா இருக்கு, அவ நல்லா இருக்கா அழகா இருக்கான்னு சொன்ன எஃப்ஜே அவளை உருவகேலி பண்ணதோ, அந்த அந்த மார்க் பண்ண இடத்துல அவன் வினோத் வந்து பாரு பாருன்னு சொல்ற அவளுக்கே கண்ணில் அடிபட்டிருக்குன்னு சொல்லப்போ விக்ரம் சிரிச்சதோ, இதையுமே சேர்த்து நீங்க அட்ரஸ் பண்ணணும். அந்த பொண்ணு, நான் அடிக்கடி சொல்றது அதுதான், அந்த பொண்ணு மேல தப்பே இல்லைன்னு நான் சொல்லல, அந்த பொண்ணு பண்ற தப்ப தெளிவாவோ தைரியமாவோ முன்னாடி பண்றா. இதுதான் கேம், இதுதான் என் கேம், என்கிட்ட இப்படி மோதுனீங்கன்னா நான் இப்படிதான் அடிப்பேன், இல்லை என்ன அடிச்சு நீங்க கேம் ஆடணும்னு நினைச்சா நான் உங்களை மிதிச்சு கூட கேம் ஆடுவேன்னு அவ சொல்றா. அது அவ கேமா இருக்கா, அவ ஸ்ட்ராங்கா இருக்கா, இல்லைன்னா அவளோட போல்ட்னஸா இருக்கு, அவளோட ஸ்டபன்னஸா கூட இருக்கு. உங்களுக்கு தைரியம் இல்லை, இல்லை உங்களோட கோழத்தனம் உங்களோட நெகட்டிவிட்டியை மறைச்சிட்டு நீங்க நல்லவங்களா இருக்கிற மாதிரி ஒரு சீன் போடுறீங்க அப்படின்னா இதை எடுத்து வச்சு பேசுனா அதையும் எடுத்து வச்சு தான் பேசணும். விக்ரம் பாரு செஞ்சது நீங்க தப்புன்னு சொன்னா விக்ரம் பேசுனதும் தப்பு தான், பாரு செஞ்சது தப்பு நீங்க சொன்னா எஃப்ஜே பேசுனதும் தப்பு தான், பாரு கனியை வந்து மரியாதை எல்லாம் பேசினது தப்புன்னு சொன்னா அருகதை இல்லைன்னு சொல்ற இடத்துல கனி அந்த வார்த்தையை யூஸ் பண்ணதும் தப்பு தான். யார் அருகதையை பத்தியும் பேசுறதுக்கு அங்க யாருக்குமே அருகதை கிடையாது. ஏன்னா எல்லாருமே கண்டஸ்டண்டா உள்ள வந்திருக்கீங்க. அது அரோரால இருந்து திவாகர்ல இருந்து வெளில போன கலையரசு வரைக்கும். ஓகேங்களா? ஒண்ணு, அந்த எல்போ அட்டாக்னு வர்ற விஷயத்துல பிரவீன் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, சபரி எப்பயுமே டாஸ்க்குன்னு வந்து அப்படியே அக்ரஸிவா தான் ஆடுவான். ஏன்னா ஒரு டாஸ்க்ல அது எந்த டாஸ்க்குன்னு எனக்கு கரெக்டாக தெரியல, உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அந்த பால் டாஸ்க் ஏதோ சொல்றாங்க. ஏன்னா இந்த சீசன்ல பெருசாக நான் டாஸ்க் பத்தி எதுவும் பேசல. இந்த பால் எங்க தூக்கி போட்டாங்க, இந்த பால் இந்த ஓட்டையில போட்டாங்க, இந்த தொப்பியை இவன் தூக்கிட்டு போனா, அந்த தொப்பியை அவன் எடுத்தா, அந்த அந்த ஒண்ணுமில்லாத வெங்காய பெருங்காய டாஸ்கெல்லாம் நான் பேசல. ஓகேவா? அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த பால் டாஸ்க்லேயே எதுலயோ சபரியும் பிரவீனும் ஸ்ட்ரெயிட்டா மோதி இருப்பாங்க. அப்போ பிரவீனுக்கு இங்க லங்ஸ்ல இங்க கீழே அடிபட்டிருக்கும், இடுப்பு கீழே ஒரு வலியா இருந்திருக்கும் அவருக்கு. ஆக்சுவலி அது வின் பண்ண அந்த வாரம் தான் ஒரு கேப்டனா கூட இருப்பாருன்னு நினைக்கிறேன். குரூப் டாஸ்க்ல அந்த லக்ஸுரி டாஸ்க் எடுக்கும்போது அந்த கிராசரிஸ் எடுக்கிறாங்களா பிரவீன் கேப்டன்சில, அப்போ நடந்ததுன்னு நினைக்கிறேன். சூப்பர் டீலக்ஸ் பிக் பாஸ் கிராசரிஸ்ன்னு எடுக்கும்போது அப்போ அந்த வழிபட்டதுக்கு 2 நாள் அவர் வலி வலின்னே சொல்லிட்டு இருப்பாரு. எல்லாம் கெமி எல்லாம் வந்து கேட்பாங்க, ஓகே ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ஓகே தான், இன்னும் வலிக்குது, ஆனால் சபரி செம்மையா அட்டாக் பண்ணிட்டான், நான் அதை சரி ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டேன் கேமு அப்படின்னு அப்பவே கேம்குள்ளேயே சொல்லியிருப்பாரு. வெளியில போய் அதைத்தான் சொல்றாரு, எனக்கு 2 நாள் இருந்தது லங்ஸ்ல அந்த சைட்ல அந்த வலி இருந்தது. அவன் அந்த எல்போ அவரும் சொல், அந்த எல்போ வச்சு இப்படி பண்ணிட்டான், நான் குனியை பார்க்கும்போது இப்படி பண்ணிட்டான், சரி நான் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டேன். ஸோ அதே ஃபோர்ஸை ஒரு பொண்ணுகிட்ட போடும்போது அது ரொம்ப தப்பு.
அப்படின்னு பிரவீனே சொல்லியிருக்காரு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? கேமுன்னு வந்தால் டாஸ்க்குன்னு வந்தால் அவன் ஃபோர்ஸ் கொடுத்து ஆடுறான். அது இன்டென்ஷன் ஆடும்போது இன்னும் எவ்வளோ சிவியராக இருக்கும். அன்னைக்கு பிரவீன் கிட்ட அவன் இன்டென்ஷனாக பண்ணியிருப்பானான்னு தெரியாது, அது டாஸ்க்காக பார்த்துருப்பான், இல்லை வின் பண்ணணும்னு பார்த்துருப்பான். ஆனால் பாரு கிட்ட பண்ணும்போது நான் சாரியை முன்னாடியே சொல்லிட்டேன்றதுக்காக என்ன வேணா செய்யலாங்கிறதோ, இல்லைனா நான் தெரிஞ்சுதான் அவளை வந்து அடித்தேன், தெரிஞ்சுதான் அவளை தள்ளணுன்னு சொன்னதோ என்ன வெஞ்சன்ஸோட உச்சம். இதைத்தான் பிரஜின் எடுத்து வைக்கிறாரு, ரிவெஞ்ச் மோட்ல ஆடனா அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் எடுத்து வைக்கிறாரு. அப்போ அவ்வளோ அக்ரெசிவாக நீங்கள் டாஸ்க் உங்களுக்கு முக்கியம். நீங்கள் ஒரு டாஸ்கில் தோத்தா என்னங்க, உங்களை வெளில அனுப்பிச்சிருவாங்களா? ஒரு டாஸ்கில் தோத்தா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அன்னைக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்களா? ஒரு டாஸ்கில் தோத்தா உங்களுக்கு மானம் போயிருமா கேட்குறேன். அப்போ ஏதோ ஒரு வீம்புக்கோ இல்லை ஏதோ ஒரு அந்த ஒரு அக்ரஸிவ்னஸையோ காட்டியாவது அந்த டாஸ்க்கை வின் பண்ணான்னு உங்களுக்கு ஒன்று இருக்குல்ல, அதே தான் அந்த பொண்ணுக்கும் இருக்குது. எனக்கும் இந்த கேம் ஆடணும், இல்லை இந்த கேமை இப்படி தான் ஆடணும் நான் டிசைட் பண்ணிட்டு வந்தேன்னு ஒரு பொண்ணு சொல்கிறது ஏன் உங்களுக்கு குத்துது கூட? இது ஏன் உங்களுக்கு குத்து? ஏன் டாஸ்க்ல அந்த அக்ரஸிவ்னஸ் காட்டுறீங்க? கேம் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுங்களேன், கேம் ஆடுங்களேன். நெகட்டிவாக போனாலும் பரவாயில்ல, நான் கேம் ஆட வந்திருக்கேன். சோஷியல் மீடியாலேயோ இல்லை அந்த பொண்ணா சொல்லுது இல்லை, சோஷியல் மீடியாவில் எப்படி இருந்தாலும் என் ஃபேமிலி எப்படி இருந்தாலும் அதை நான் வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ணிக்குவேன், அதை பற்றி நீங்கள் பேச. அந்த கட்ஸ் ஆம்பளைங்க உங்களுக்கு எங்கடா இல்லாமல் போச்சு? அந்த கட்ஸ் கனியம்மா உனக்கேமா இல்லாமல் போச்சு? நைட்டில் உட்காந்து மைக்கை கழட்டி அதை 10 வாட்டி சொல்கிறார் திவாகர், நைட்டில் பொருளை பேசுகிறாங்க, நைட்டில். ஆமாம் பேசுகிறேன், அதுக்கு நான் திவாகர் ஒன்று நியாயம் சொல்லலை, அவங்க எடுத்து வைக்கிற பாயிண்ட்ஸ்ல உண்மை இருக்குன்னு தான் சொல்கிறேன். இவங்க பேசுறதுலாம் ஒன்றும் நியாயம் இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன், ஓகேவா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அவன் எல்போ அட்டாக் பண்ணது உண்மைதான் அப்படிங்கிறத பிரவீனே சொல்லியிருக்காரு. பிரவீன் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காரு. அப்படிதான் ஆடுவான் அவன் சபரி, அவன் செஞ்சது தப்புன்னு அதையுமே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா விக்ரமே வக்ரம் விக்ரம் சொல்லிட்டாரு. இன்னொன்று கமருதீன் பாரு விஷயத்துலையும் கமருதீன் தான் பார்வை யூஸ் பண்றான் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. அதே மாதிரி இன்னொன்று நான் நோட்டீஸ் பண்ணியிருப்பேன், என் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், எங்கே உட்காந்து யார் தனியாக பேசினாலும் பிரவீன் வந்து கலைச்சி விட்டுருவாரு. முக்கியமாக பிரவீன் திவாகர்லாம் பேசினா வந்து சாரி பாரு வந்து யார்கிட்ட பேசினாலும் திவாகர் யார்கிட்ட பேசினா பின்னாடி போய் போய் அதை வந்து அது அந்த ஸ்டாப் பண்ணுறதுக்கே பார்ப்பாருன்னு நானே சொல்லியிருப்பேன். அதையும் அவர் ஒத்துக்கிறாரு. ஆமாம், நான் யாரையும் உட்காந்து தனியாக பேச விட மாட்டேன், ஏன்னா பாரு ஸ்ட்ராங் பிளேயரு, பாரு செம்மையாக கேம் பிளே பண்ணுறாங்க, அவங்களோட எனர்ஜி வேற லெவல் இருக்கும். ஆனால் அவள் வந்து என்கிட்ட அந்த அளவுக்கு அதை வச்சுக்க மாட்டா. அதை நானுமே அந்த லிமிட் வச்சுட்டு இருந்தேன். என்னை கேட்டால் இன்னும் நான் வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கணும். நான் வந்து குரூப்பிசம்ல இருந்தேன்னா ஒரு கரெக்ட், குரூப்பிசம்ல இருந்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கேட்கும்போது இருந்தேன்னு சொல்றாரு, இன்னொரு இன்டர்வியூவில் பூசி மழுப்புறாரு. ஆங்கர்ஸ் வந்து தெளிவாக கேட்குறாங்க, நீங்கள் குரூப்பிசம் இல்லைன்னா ஏன் கனி குரூப்க்கு அந்த நாமினேஷன், கனிக்கு அந்த நாமினேஷன் பாஸை கொடுத்தீங்க அப்படின்னு கேட்குறதுல, இல்லை கிச்சன்லேயே இருந்த கனியை நான் வேற இதில் மாற்றணுன்றதுக்காக தான் கொடுத்தேன்னா, நான் இது என் வீடியோஸில் ஆல்ரெடி பேசியிருப்பேன். உங்களுக்கு கனியை கிச்சனில் தான் போட வேணாங்கிறது பிரச்சனைனா அதுக்கு அந்த சைடு அமுச்சு தான் உங்களுக்கு நாமினேஷன் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உள்ளுக்கு வச்சு அவங்கள கிளீனிங் டிபார்ட்மெண்ட்லேயோ பாத்ரூம் டிபார்ட்மெண்ட்லேயோ போட்டிருக்கலாம், கிச்சன் டிபார்ட்மெண்ட் இல்லாமல். நீங்கள் குரூப்பிசமில் இருந்ததுனால தான் அதை அவங்களுக்கு கொடுத்தீங்க. ஏன்னா அதுக்கு அடுத்த வாரத்துக்கு உங்களுக்கு அந்த மெஜாரிட்டி ஓட்டு தேவைப்படும்னு யோசிச்சிங்க. அது அப்பட்டமாக ஒரு இன்டர்வியூவில் ஒத்துக்கிட்டாரு, ஒரு இன்டர்வியூவில் பூசி மழுப்பி சொன்னார், நானும் அதில் தான் இருந்தேன் அப்படின்னு. குரூப்பிசமில் இருந்தால் தொலைஞ்சு போயிடுவீங்க தான், அது நான் 10 வாட்டி சொல்கிறேன். இல்லைன்னா ஒவ்வொரு சீசன்லையும் சொல்லிட்டு இருக்கேன், மாயா சீசன்லேருந்து போன சீசன்லேருந்து இப்போ வரைக்கும், சரிங்களா?
அப்போ விக்ரமும் தொலைஞ்சு போயிடுவாரான்னு கேட்டால் விக்ரமும் அப்படிதான் தொலைஞ்சு போயிடுவார். இப்போ சுபிக்ஷாவும் அந்த நாமினேஷன் இன்னைக்கான அந்த கேப்டன்சி டாஸ்க்லையும் அப்படிதான் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கனியா சுபிக்ஷாவன் வந்தால் டீம் கனியை காப்பாற்றுவாங்க, சுபிக்ஷாவை தூக்கி வெளில போட்டுருவாங்க. அரோரா வெளியில போக மாட்டாங்க கண்டிப்பாக. கெமி வந்து நாமினேஷன்லேயே இல்லை. ரம்யா கிட்ட கண்டென்ட் வர ஆரம்பிச்சிருச்சு, அதனால ரம்யா உள்ள வச்சிருவாங்க. அப்போ தக்காளி தொக்கா மாட்ட போகிறது யாருன்னு கேட்டால் சுபிக்ஷா தான் மாட்ட போறாங்க. அவங்களுக்கு அது தேவைதான், அவங்களுக்கு அது தேவைதான், அவங்களுக்கு அது தேவைதான். ஏன்னா நீங்கள் குரூப்பிசம்குள்ளேயே அது போன வாரமே ஸ்லிப்பர் ஷர்ட்டை ஒரு கொஸ்டின் பாரு கேட்டிருப்பாங்களே வீக்கெண்ட்லேயே, நீ மட்டும் என்ன ஒழுங்காக ஓட்டு போட்ட, 10 13 ஓட்டு போட்ட நடுவில் நீ அதே ஓட்டை தானே போட்ட, கொஞ்சமாக யோசிச்சு நீங்கள் யாருக்கு வேற யாருக்காச்சும் அந்த ஓட்டை போட்டிங்களா அப்படின்னும் போது ஏன் போடலை ஓட்டை, விக்கலுக்கு ஏன் போடலை, இல்லை மற்றவங்களுக்கு ஏன் போடலை, கனி மட்டும்தான் உங்க நாமினேஷனில் இருக்காங்க போட முடியாதுன்னா சபரிக்கு போட வேண்டியதானே, எஃப்ஜேக்கு போட வேண்டியதானே, கெமிக்கு போட வேண்டியது தானே, ஏன் போடலை? உங்களுக்கு அவங்க கூட பகை இருந்தால் தான் போடணும், இல்லை பகை இல்லைன்னா போட மாட்டேன்றது விஷயம் கிடையாது. ஒரு சீசனில் அழகாக யோசிப்பாங்க. ஜாக் சீசன் தான் நினைக்கிறேன். மஞ்சரி எல்லாம் அந்த சோஃபா குரூப்போ இல்லை அதுக்கு முன்னாடியோ அந்த பாய்ஸ் குரூப் வரும்போது மிக்சர் கண்டென்ட் எல்லாம் ஃபர்ஸ்ட் வெளில எடுத்துடணும், டிசர்விங் கண்டஸ்டன்ஸ் மட்டும்தான் உள்ளே இருக்கணும் அப்படின்னு ஹெல்த்தியாக ஒரு கான்வர்சேஷன் வைப்பாங்க. அந்த இடத்துல ஜாக்கு, மஞ்சரி, தீபக்கு, முத்து, இன்னும் யாரோ 2-3 பேர் கூட இருப்பாங்க. அப்போ யோசிப்பாங்க, அது கரெக்டாக இருக்கும். அப்படிதான் அந்த கேமை கொண்டு போகணும். உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு அதுதான் 10 வாட்டி கேட்குறாருல பிக் பாஸ், சும்மா சம்பளம் மட்டும் இவங்களுக்கு சம்பளம் இவங்களுக்கு தேவையே இல்லை, பஸ்ஸுக்கு மட்டும் காசு கொடுத்தா போதுன்னு யாரும் பெஞ்சை தேய்ச்சிட்டு உட்காந்துருக்கான்னு. அதுக்கு அர்த்தம் அதுதான், நாங்கள் உங்களை சாப்பாடும் உங்களுக்கு போட்டு உங்களுக்கு சம்பளமும் கொடுத்து சோறும் கொடுத்து இடமும் கொடுத்து ஏசி ரூமில் வச்சா நீங்கள் எங்களுக்கு கமர்ஷியலுக்கான ஒரு கண்டென்ட்டை கொடுக்காம சாப்பாடு சாப்பிட்டு உட்காந்துருப்பீங்களாடா, சோறு சாப்பிட்டு சும்மா உட்காந்துருப்பீங்களாண்டா தான் கேட்குறாரு. அப்போ அந்த இடத்துல அந்த கேமுக்கான பொட்டன்ஷியலை நீங்கள் போடணும், இதர் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ், ஓகேங்களா? அப்போ போடுற இடத்துல டிசர்விங் கண்டஸ்டன்ஸ் தான் அந்த கேமை புரிஞ்சோ இல்லை அந்த கேமுக்கான எஃபோர்ட் போடுறவங்கள தான் உள்ள டிசர்விங்காக இருக்க முடியுமே தவிர மிக்சர் கண்டென்ட் எல்லாம் ஃபர்ஸ்ட் வெளியில் அனுப்பணும் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி நாமினேட் பண்ணுவாங்க. அதுதான் ஒரு ஹெல்த்தி கேமை புரிஞ்சவங்களுக்கான ஹெல்த்தி கேமர்ஸ். இவங்கள மாதிரி குரூப்பிசம் சேர்ந்து ஆடுறது இல்லை, ஒன்றுமே பண்ண அவங்கள ஒளிச்சு ஒளிச்சு வைக்கிறது கிடையாது. ஓகேங்களா? நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன். ஸோ இவ்வளோ விஷயங்கள் உள்ளே இருக்குது. பிரவீன் இன்டர்வியூஸ் பார்த்தீங்கன்னா நான் பேசினதை யாரோ பார்த்துருந்தேன், ஐ மீன் அவர் பேசினதை யாரோ பார்த்துருந்தீங்கன்னா என் தாட்ஸ் கூட ஒத்து போனீங்கன்னா லைக் போடுங்க, முடிஞ்சால் அந்த ஹைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த ஹைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது என்னோட humble request. Thank you guys.